Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான். சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் ஷேர் ஆகியிருக்கு. அதை பற்றின அப்டேட் தான். ஸோ நேற்றுமே சில அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம ரோஹித் ஜாக் இருக்காங்க இல்லையா, ஸோ அவரோட வாய்ஸ்க்கு வந்து அவர் தான் டப்பிங் பண்ணுறாரு அவரோட கேரக்டருக்கு. ஸோ அவருமே டப்பிங் மோடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குட்டி வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன தான் ஒரு ஃபன் கலந்து பண்ணாலுமே நம்ம கார்த்திக் ரேவதிக்கு சாதகமாக தான் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு ஒரு பக்கமும் பண்ணும் போதும் ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவே இருக்குது. அதுக்கப்புறம் நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே இல்லையா, ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா எல்லா சீரியல்ஸ்லையுமே அந்த மாதிரி வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ப்ரோமோவாக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கேடியோட ப்ரோமோ இன்னும் ரிலீஸ் ஆகலை. பட் வந்து நம்ம கார்த்திக் தான் ரேவதியை வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாரு. ஸோ நேற்றே நம்ம நாளை ப்ரிவியூவில் பார்த்துருப்போம் இல்லையா, ஸோ உன்னோட ஆசையெல்லாம் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரேவதி கிட்ட சொல்லியிருப்பார் இல்லையா. ஸோ அடுத்தடுத்து இனிமே தான் நம்ம ஸ்டார்ட் ஆக போகுது போல் அப்படின்ற மாதிரி இருக்குது. இனிமேவாச்சும் கொஞ்சம் நிறைய பேர் சீக்வன்ஸ் கொண்டு வாங்க, நிறைய இந்த மாதிரி கொண்டு வாங்க அப்படின்றது தான். ஸோ நாளைக்கு மேபி இந்த ஸ்பெஷல் எபிசோட்ஸ் வேலண்டைன்ஸ் அன்னைக்கு வந்து நம்ம கார்த்திக் ரேவதி வந்து கார்த்திக் வந்து நம்ம ரேவதியை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வெளியே கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற மாதிரி கொண்டு வருவாங்க. ஸோ ஸ்பெஷலாக ப்ரொமோ ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்றத எதிர்பார்ப்பு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனிமேல் ஏதாவது ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு. ஸோ அது அப்டேட் உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா, அப்கமிங் அந்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.